Peacemakers of Christo.
நீ எப்படிப்பட்ட முடிவுகளை எடுத்தாய்? மத்தேயு சுவிசேஷம் 9வது அதிகாரம் 16வது வசனத்திலே இயேசு, எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை, ஏனெனில் அந்த ஒட்டு ஆடை கிழிந்துவிடும், கிழிச்சலும் பெரிதாகும். அதுபோல பழைய தோற்பைகளில் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் தோற்பைகள் வெடிக்கும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில் தான் ஊற்றி வைப்பர். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் ஆண்டவரே. கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, எங்களை எல்லாம் அனுதினமும் போஷிக்கிற தேவனே, சோறு போடுகிற தேவனே, அப்பா எங்களுக்கு உடல் சுகத்தை கொடுக்கிற தேவனே, என்னுடைய இருதயம், என்னுடைய வயிறு, என்னுடைய கால்கள் எல்லாம் நடக்க செய்கிறீரே, என் கண்களை பார்க்க செய்கிறீரே, என்னை யோசிக்க செய்கிறீரே ஆண்டவரே, நன்றி சுவாமி. அனுதினமும் என் குடும்பத்தை காக்க வைக்கிறீரே ஆண்டவரே, நன்றி சுவாமி. காப்பாற்ற வைக்கிறீரே ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. என் செயல்பாடுகள் எல்லாமே உன்னுடையது சுவாமி. இருந்த போதிலும் அப்பா தெய்வமே, அவ்வப்பொழுது நான் தவறான முடிவுகளை எடுத்தேன், என் சொந்த முடிவுகளை எடுத்தேன், என் சொந்த ஆலோசனையின் முடிவுகளை எடுத்தேன், ஆவேசத்திலே முடிவுகளை எடுத்தேன், கோபத்திலே முடிவுகளை எடுத்தேன், ஆசையிலே முடிவுகளை எடுத்தேன், அடுத்தவரை பார்த்து முடிவுகளை எடுத்தேன், அவர்கள் மேலே வளரணும் என்று, அவர்களுக்கு மேலே நான் உயரணும் என்று முடிவுகளை எடுத்தேன் ஆண்டவரே. அப்பா தேவாதி தேவனே, இன்றைய நாளிலே என்னுடைய முடிவுகள் எல்லாம் ஆண்டவரே அது வேஸ்டான முடிவுகள் ஐயா, அது கஷ்டத்தில் இருக்கிற முடிவுகள் ஐயா, அது தோல்வியில் முடிந்த முடிவுகள் ஐயா. அப்பா இன்று பாரத்தில் இருக்கிற முடிவுகள் ஐயா, கடனில் இருக்கிற முடிவுகள் ஐயா. ஆண்டவரே எனக்கு பயமாக இருக்கிறது சுவாமி. என் முடிவுகளே எனக்கு பாதாளமாய் மாறி போய்விட்டது ஆண்டவரே. ஆமப்பா தேவனே, பழைய துணியில புதிய துணியை ஒட்டு போட்டால் பழையதும் கிளியும் புதியதும் நாசமாகும் என்று உணராமல் ஆண்டவரே என் முடிவுகளை எடுத்து விட்டேன் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, காதலில் முடிவு எடுத்தேன், தவறான முடிவு எடுத்தேன் ஆண்டவரே. ஆண்டவரே திருமணத்தில் தவறான முடிவு எடுத்தேன் ஆண்டவரே. படிப்பில் தவறான முடிவு எடுத்தேன் ஆண்டவரே. என் பிள்ளைகள் வாழ்க்கையில் நான் தவறான முடிவுகள் எடுத்தேன் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, என் கணவனை விட்டு நான் தவறான முடிவு எடுத்தேன். என் மனைவிக்கு துரோகம் செய்து நான் தவறான முடிவு எடுத்தேன் ஆண்டவரே. ஆமப்பா, என்னுடைய முடிவுகளை எனக்கு அபாயமாக மாறி போய்விட்டது சுவாமி. அப்பா தெய்வமே, என்னை காப்பாற்றுங்கள் ஆண்டவரே. ஐயோ தெய்வமே, என் உள்ளமெல்லாம் குத்துது ஆண்டவரே. அப்பா என் உள்ளம் அப்படியே முள்ளு குத்துவதே போல இருக்கிறது சுவாமி. ஒவ்வொரு நாளும் நான் ஏன் வாழ்றேன்? ஐயோ இப்படி ஏன் முடிவுகளை எடுத்தேன்? இங்க ஏன் பணத்தை போட்டேன்? அங்க ஏன் பணத்தை போட்டேன்? ஐயோ இந்த இடத்துல நான் ஏன் வீடு கட்டினேன்? இவளை ஏன் நான் கட்டினேன்? இவனை ஏன் நான் கட்டினேன்? ஐயோ என் பிள்ளைகள் வாழ்க்கை சிதறிவிடுமோ என் முடிவுகளினால் ஆண்டவரே. அவள் வாழ்க்கையை இழந்து போய் கிடக்கிறாள் ஐயா. ஆண்டவரே, என் முடிவுகளால என் பையன் நிம்மதியா இல்ல ஆண்டவரே. அப்பா என் முடிவுகளால நான் வெளிநாட்டுல அனாதையா கிடக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, ஐயோ எனக்கு இந்த சிலுவை பாரம் மிகவும் கடினமாக இருக்கிறது ஆண்டவரே. அப்பா என் முடிவுகளை என்னை கொல்லுகிறது ஆண்டவரே. அனுதினமும் முட்களை போல கொல்லுது சுவாமி. என்னை தூங்க விடுவதில்லை, சாப்பிட விடுவதில்லை ஆண்டவரே. சந்தோஷமாக இருக்கவே முடியலை அப்பா. இந்த முடிவுகள் எனக்கு எப்பொழுது முடிவை கொடுக்கும் என்று தெரியவில்லையே சுவாமி. என் பிரச்சனைகள் எப்ப முடியும் என்று தெரியலையே ஆண்டவரே. ஏசப்பா என் மேலே அப்பா மனமிறங்கும் ஆண்டவரே. அப்பா பழையதிலே புதியதை ஒட்ட வைக்க கூடாது என்று சொன்னீரே ஆண்டவரே, ஊற்றக்கூடாது என்று சொன்னீரே ஆண்டவரே. என் கணவன் செய்த பாவங்களை, என் மனைவி செய்த பாவங்களை, அப்பா பழைய காலத்துல செய்த பாவங்களை அனுதினமும் ஆண்டவரே அதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு, என் பிள்ளைகள் செய்த பாவங்களை, பழைய காலத்துல செய்த பாவங்களை மனதிலே வைத்துக் கொண்டு அதையே குத்தி குத்தி காமிக்கிறவனாக நான் மாறி போய்விட்டேன் ஆண்டவரே. ஒரு தாயானவ ஆண்டவரே மன்னிக்க முடியாமல் ஆண்டவரே தாயானவள் அதே காரியத்தை சொல்லி சொல்லி குத்தும் பொழுது ஆண்டவரே என்னால தாங்க முடியல சுவாமி. அப்பா என் தவறான முடிவுகளும் என் தவறான செயல்களும் இன்று எனக்கு அபாயமாக மாறி இருக்கிறது ஆண்டவரே. எனக்கு பாவ மன்னிப்பு கொடுப்பீரா ஐயா? ஏசப்பா எனக்கு மறுவாழ்வு கொடுப்பீரா ஐயா? ஆண்டவரே என் முடிவுகள் சரியாக்குங்க சுவாமி. இதை சரி செய்யக்கூடியவர், இதை மாற்றி எழுதக்கூடியவர், மாற்றி அமைக்கக்கூடியவர் நீர் ஒருவர் தான் ஐயா. ஏன் நான் முட்டாளா வாழ்ந்துட்டேன் சுவாமி. ஏசப்பா சரியான நேரத்துல சரியான முடிவு எடுக்கல, சரியா முடிவு எடுத்துட்டேன்னு நினைச்சது தவறா போயிடுச்சு ஆண்டவரே. என் மீது மனமிறங்கும் ஐயா தெய்வமே. இனிமேலாவது நான் எடுக்கிற முடிவுகள் உனக்கு உகந்ததாக இருக்கட்டும் ஆண்டவரே, உன்னை சார்ந்ததாக இருக்கட்டும் ஐயா. அது பக்தியில் எடுக்கிற முடிவாக இருக்கட்டும் ஆண்டவரே. அது தெய்வமே பரிசுத்தத்தில் எடுக்கிற முடிவாக இருக்கட்டும் ஆண்டவரே. வாழ்க்கையை நாங்கள் அழித்துக் கொண்டிருக்கிறோம் ஐயா. இனிமேல் என் வாழ்க்கை அழிய கூடாது சுவாமி, அது உம் வாழ்க்கையாக மாறணும் ஐயா. நீர் எனக்குள்ளாய் குடிகொள்ளுங்க ஆண்டவரே. இயேசுவே, என்னை ஆட்கொள்ளும் சுவாமி, என்னை கவர்ந்து கொள்ளும் ஆண்டவரே, என்னை கட்டி கொள்ளும் ஐயா, என்னை பிடித்து கொள்ளும் ஐயா. நீர் இல்லாமல் என்னால் வாழவே முடியாது இயேசப்பா. என் தெய்வீக கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற என் தெய்வமே, என் உள்ளத்தை ஆட்சி செய்ய ஓடி வாங்கப்பா. என் இல்லத்துக்குள்ளாய் வாங்க ஆண்டவரே, என் வாழ்க்கைக்குள்ளாய் வாங்கப்பா, என் சிந்தனைகளுக்குள்ளாய் வாழுங்க ஆண்டவரே. இயேசு ராஜாவே, என் மீது மனமிறங்கி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து இனியாவது சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய கிருபையை நீர் கொடுப்பீர் என்று அப்பா, முடிவுகளினால் எல்லா பிள்ளைகளும் வாழ்வை பெறணும் சுவாமி, வாழ்வு அழிந்து போக கூடாது என்று ஆண்டவராகிய கர்த்தாவே, இந்த பிள்ளைகளுடைய சிந்தனை, செயல்கள், ஆலோசனைகள் அனைத்தையும் திருப்பாதம் சமர்ப்பித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட்டு, சட்டை, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில் சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டாக கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்கள் காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு, 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்து பேரால் 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டில் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதில் உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜபம், சாத்தானை விரட்டுகிற ஜபம், பல விதமான கட்டு ஜபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.